வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, சூப்பரான இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த சட்னி மட்டும் செஞ்சு கொடுங்க, சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா சுவையாகவும் இருக்கும். வானல் வச்சு எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். லேசாக இதை வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். பருப்பு ஓரளவுக்கு வறுந்துருச்சு. சின்ன சைஸில் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன தக்காளியை அதை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். சட்னிக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிக்கினே இருக்கும்போது ஒரு பத்து கொத்து கருவேப்பிலைக்கு நான் உருவி சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதை மாதிரி காம்போடு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெறும் தழை மட்டும் இல்லாமல் அது மாதிரி காம்போடையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னி அரைச்சோம்னா இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்ற நல்லா டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம் இது கூடயே நம்ம தொட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். துவையல் மாதிரியும் இருக்கும், சட்னியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் காரம் உங்களுக்கு பத்தலைன்னா காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்க்கலைன்னா வெறும் மிளகாய் தூள் இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வதக்கி விட்டு ஆற வச்சு சொர சொரப்பாக அரைச்சிக்கலாம். நான் வந்து மிளகாய் சேர்க்குறேன், காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்க்குறேன். இஞ்சியெல்லாம் சேர்த்துருக்கோம், காரம் ஏற்கனவே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா பச்சை மிளகாய் காரத்தோடய விட்டுடலாம். வதங்கிடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் சொர சொரப்பாக அரைச்சிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு சட்னி நல்லா டேஸ்டியாக இருக்கும். சட்னி இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் சொர சொரப்பாக அரைச்சோன்னா நம்ம துவையெல்லாம் சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு இல்லாமலே சாப்பிட்லாம். தாளிப்புக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்தாச்சு சட்னியில்.
சூடாக தோசை இல்லை இட்லி செஞ்சு வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக இருக்கும். பூ போல் சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ சட்னி வச்சுக்கலாம். சூப்பரான கருவேப்பிலை கொத்தமல்லி சட்னி ரெடி. இதில் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. பாய்.